தேர்தல் நெருங்க நெருங்க அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகளை எல்லாம் முடக்கிறதுங்கிறது பாஜகவினுடைய வழக்கமான ஒரு வேலை. ஃபஸ்ட்டு செந்தில் பாலாஜியை பழி எடுத்தோம்னா கொங்கு மண்டலத்தை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் வீட்டில் ரெய்டு பண்ணாங்க. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி அவர் உள்ளே போயிருக்கார்.
அண்ணாமலைக்காக குறிவைத்து செந்தில் பாலாஜியை வந்து கார்னர் பண்ணியிருக்காங்க பாஜக அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்? இதை
அண்ணாமலை அவரை பெரிய தலைவர் கிடையாது. senthil balaji வீட்டுக்கு எப்படி வந்தாங்க? ஃபர்ஸ்ட் நடராத்திரி வீட்டில் குதிச்சாங்க. நடராத்திரி வீட்டுக்குள்ளார எவன் குதிப்பான்? திருடன், கொள்ளக்காரன், கொலைக்காரன், கற்பழிக்கிறவன், இவன் தான் நடராத்திரியில் வீட்டுக்குள்ளார குதிப்பான். இப்போ பார்த்தாக்கா அமலாக்க பிரிவு அதிகாரி அந்த மாதிரி குதிப்பான்னு தெரியுது.
அதிமுக கட்சி பலவீனமா இருக்கு அப்படின்னு சொல்ல
அதிமுக கட்சி இல்லைங்கிறது தான். அதிமுக கட்சி பாஜகவோட இணைஞ்சிருச்சு.
அதற்கு காரணம் என்ன சார்? ஐ மீன் அவங்க இவ்வளவு பண்றாங்களே,
மடியில கணங்க.
ஒருவேளை திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்களை குறி வைக்கிறாங்க பாஜக, சூழ்ச்சி.
ஆமா, அடுத்தது நேரு, கே என் நேரு திருச்சியில ஒரு முடிச்சூடா மன்னனா இருக்கிறாரு, அவரை உள்ள தேடி ஆகணும். அதுக்கப்புறம் ஏவா வேலு திருவண்ணாமலையில் ஒரு முடிச்சூடா மன்னனா இருக்கிறாரு, அவர் வச்சதான் சட்டம், அவர் அவர் நினைச்சவங்க தான் ஜெயிப்பாங்க, அவரை உள்ள தள்ளணும். பி கே சேகர் பாபு
செந்தில் பாலாஜியுடைய வளர்ச்சியை கண்டு பாஜக மேலிட.
வளர்ச்சி இல்லை. செந்தில் பாலாஜியினுடைய திறமையை கண்டு, அவருடைய தேர்தல் உத்திகளை கண்டு அமித்ஷா பயந்து நடுங்கி போனதனுடைய விளைவுதான் இவ்வளவு கடுமையான நடவடிக்கை.
வணக்கம் சார். தமிழக அரசியலில் ஒரு பரபரப்பான சூழல். அமைச்சர் senthil balaji அவர்கள் சார்ந்த வீடுகள், அலுவலகங்கள்லாம் ரைடு நடந்துகிட்டு இருந்துச்சு. தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்காரு. கைதை தொடர்ந்து பல திருப்பங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஏற்கனவே சொன்னது தானே, தேர்தல் நெருங்க நெருங்க அமலாக்கத்துறையை வச்சுக்கிட்டு எதிர்கட்சிகளை எல்லாம் முடக்கிறதுங்கிறது பாஜகவினுடைய வழக்கமான ஒரு வேலை. ஏற்கனவே வந்து கெஜ்ரிவாலுடைய உதவி துணை முதல்வராக இருக்கிற சிசோடியாவை கைது பண்ணி நீதிமன்றம் விடுதலை பண்ணாலும் உடனே இன்னொரு கேஸ் போடுறது, நீதிமன்றம் விடுதலை பண்ணி இன்னொரு கேஸ் போடுறது, இன்றைக்கி வரலும் ஜெயிலில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி தமி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. senthil balaji மேலே அவங்க கண்ணு வைப்பாங்கன்னு தெரியும். ஏன்னா அதிமுக ஜெயிச்சிருக்கிற ஒரே இடம், கடைசியாக அவங்க ஜெயிச்சிருக்கிற ஒரே இடம் வந்து கொங்கு மண்டலம். அந்த கொங்கு மண்டலத்தில் தான் அவங்களுக்கு அறுபது எம்எல்ஏக்களும் வந்து சேர்ந்துருக்காங்க. அதை விட்டு அவங்க தேர்தலில் எங்கேயுமே ஜெயிக்கலை. அந்த இடத்துல பா senthil balaji கட்சி விட்டு வெளியில் வந்த உடனே அந்த மண்டலமும் இப்போ நடந்த பஞ்சாயத்து தேர்தல், கா முனிசிபல் தேர்தல் எல்லாத்துலேயும் தொடச்சிக்கிட்டு போயிடுச்சு. ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலை. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு ராஜீவ் ராகுல் காந்தி வேறு சவால் விட்டுருக்காரு. என்ன பண்ண முடியும்? ஸோ மா ஃபஸ்ட்டு செந்தில் பாலாஜியை பழி எடுத்தோம்னா, அந்த ஆள் இது பண்ணிட்டோம்னா கொங்கு மண்டலத்தை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் வீட்டில் ரெய்டு பண்ணாங்க.
அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி அவர் உள்ளே போயிருக்கிறார்.
ஓகே சார், இங்கே பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் senthil balaji இருவருமே ஒரே ஊர்களை சேர்ந்தவர்கள், ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். அண்ணாமலைக்காக குறிவைத்து செந்தில் பாலாஜியை வந்து கார்னர் பண்ணியிருக்காங்க பாஜக அப்படின்னு எடுத்துக்கலாமா சார் இதை?
அண்ணாமலை அவரை பெரிய தலைவர் கிடையாது. நீங்கள் அண்ணாமலை அவரை பெரிய தலைவர்னா எப்போ எடுத்துக்கலான்னா, ஏதாவது ஒரு தேர்தலில் நின்று அவர் ஜெயிச்சிருக்கணும். இன்றைக்கி வரல அவர் தேர்தலில் நிற்கலை, நிற்கிறதுக்கு நின்று வித்ட்ரா பண்ணிட்டு ஓடிட்டு தான் இருக்கிறார். இன்றைக்கி வரல ஒரு தேர்தலை அவர் பார்த்தது கூட கிடையாது, மக்களை அவர் சந்தித்ததே கிடையாது, பொதுக்கூட்டம் அவர் போட்டதில்லை. மற்ற தேர்தலில் நிற்கிறதெல்லாம் விடுங்க, ஒரு பொதுக்கூட்டம் போட்டதில்லை, ஒரு போராட்டத்தை அறிவிச்சதில்லை, ஒன்றுமே பண்ணதில்லை. எதை நாமினேட் பண்ணியிருக்காங்க அதை வச்சுக்கிட்டு பல ஸ்டண்ட்டுகளை அடித்தார். அவரை பொறுத்தவரை என்ன, அவர் இப்போ எதில் புகழ் பெற்றார்? ப்ளூ ஃபில்ம் எடுக்கிறதுல, ப்ளூ டேப் எடுக்கிறது, அதில் புகழ் பெற்றார் ஒழிய அவர் ஒரு அரசியல்வாதியாக யாரும் அவர் பார்த்ததே இல்லையா. அதுக்கு போய் senthil balaji எதுக்கு நான் பார்த்தாதா அவர் அடிக்கிறது? அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, அவர் சின்ன ஒரு அல்பமான ஒரு எறும்பு மாதிரி. அண்ணாமலையக்காக அவரை பண்ணுவாங்கிறதெல்லாம் அது அண்ணாமலைக்கு புகழ் சேர்க்கறதுக்காக நீங்கள் சொல்லாம ஒழிய அண்ணாமலை இப்போ அடிக்கிறதுக்கு அவரும் அவ்வளோ பெரிய ஆள் என்னது, ஒரு எறும்பு நச்சுக்குன்னா செத்து போகிறோமா காலி ஆகிற ஆள். அதான் தான் சொன்னேன், அவர் எந்த வகையான போராட்டங்களையோ எதையுமே நடத்த, ப்ளூ ஃபில்ம் எடுத்தது தவிர, ப்ளூ டேப்பு ஆடியோ டேப் எடுத்தது தவிர, வார் ரூம் வச்சுக்கிட்டு மிரட்டிக்கிட்டு இருந்ததை தவிர வேறு என்ன அவர் பண்ணியிருக்கிறாரு? பல பெண்களை வந்து காயத்ரி ரகுராம் மாதிரி பெண்களை மிரட்டிக்கிட்டு இருந்திருக்காரு. அதை தவிர அவருடைய சாதனைன்னு என்ன இருக்குது? அவரை போய் ஒரு அரசியல் தலைவராக எடுத்துக்கிட்டு, அவர் அரசியல் தலைவராக யாரும் பார்க்குறதே இல்லை. ஏதோ ஒரு ஒரு பிளாக்மெயிலர் அந்த மாதிரி தான் பார்த்து. அது அதுக்காக senthil balaji மாதிரி ஒரு பெரிய மலையை வந்து இடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே சார், இப்போ அமித்ஷா அவர்கள் சென்னை வந்து சென்றாரு. அப்போ பவர் கட்டில் கூட பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. இதற்காகவா சார் இந்த நடவடிக்கை?
இருக்கலாம். அமித்ஷா எது கோச்சுக்கான்னு யாருக்கு தெரியும்? எதை வேணாலும் பண்ணுற ஆளாச்சு, அது கூட இருக்கலாம். நம்ம ஒரு மாதிரி கர கரண்ட்டை கட் பண்ணி அப்பாரு அப்படின்னு கூட பண்ணியிருக்கலாம். ஐயா, அவங்களுக்கு இப்போ அரசியல் வந்து ரொம்ப சாதாரணங்க. பெஸ்ட்டு பேக்கரிங்கிறது ஒரு ஹோட்டலுங்க. அந்த ஹோட்டலை போய் நெருப்பு வச்சு கொளுத்தி அந்த குடும்பத்தையும் அழிச்சிட்டு வந்த ஆளுங்கள் அவங்க. தப்பிச்சுக்கிட்டாங்கங்கிறது வேறு விஷயம். அந்த பெஸ்ட் பேக்கரி என்ன அந்த இந்தியாவே க ஒழிச்சிருமா? அது ஒரு முஸ்லீம்கள் நடத்தின ஒரு ஹோட்டல். அதை அந்த ஹோட்டலை நெருப்பு வச்சு கொடுத்துருந்து இல்லாமல் அதில் தப்பி பிழைச்ச பெண் வந்து கண்ணால் பார்த்ததை பூரா சொல்லிடுச்சு, சாட்சி சொல்லிடுச்சு. சொன்னதுக்கு பிறகு அந்த பொண்ணு கோர்ட்டுக்கு வரும்போது அந்த பொண்ணு என்ன நான் சொன்னதெல்லாம் பொய், நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்ல வச்சாங்க. அந்த அளவு ஒரு சின்ன பெண்ணு மிரட்டுற ஆள் அவர். அந்த மாதிரி ஆள் அவர். நீங்கள் சொன்ன மாதிரி ஒருவேளை அந்த கரண்ட்டு கட் பண்ணாங்கங்கிறதுக்கு அவர் பழிப்படுத்தாரோ என்னமோ சொல்ல முடியாது,
இருப்பினும் சார், இப்போ செந்தில் பாலாஜியை கைது பண்ண இந்த நடவடிக்கையில் சட்ட விதி மீறல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சார் உண்மை? ஏன்னா முறை ஆளுநர்கிட்ட தெரிவிக்கணும், இது மாதிரி கைது பண்ணணும்.
தெரியாது. ஒரு அமைச்சரை கைது பண்ணுறதுக்கு சபாநாயகர்கிட்ட சொல்லணும். சபாநாயகர் அனுமதி கொடுத்தா தான் கைது பண்ண முடியும். அப்புறம் வந்து ஆளுநருக்கு தகவல் சொல்லணும். இது ரெண்டும் சொன்னதுக்கு பிறகு தான் சட்டசபை செக்ரட்டரி அவருக்கு இவங்க மூணு பேர்த்துக்கு சொல்லிட்டு தான் நீங்கள் வீட்டுக்கே போக முடியும். அதெல்லாம் அவங்க செய்யலை. அதெல்லாம் அமித்ஷா கிட்ட எதிர்பார்க்க முடியாது. என்ன சட்ட சட்டம் ஒழுங்கை பா வச்சுக்கிட்டு அவங்க நடத்துகிறாங்க, எதை வேணாலும் பண்ணுற ஆளுங்களாச்சு. நான் தான் சொன்னேனே, ஒரு ஒரு பேக்கரி, ஒரு சின்ன பேக்கரியிலேருந்து ஒரு சின்ன பொண்ணை மிரட்டுற அளவுக்கு மட்டமான அரசியல்வாதிகள் அவங்க. அதான் அந்த பயங்கரவாதிகள் அவங்க. இதெல்லாம் ச இதெல்லாம் பார்ப்பாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
சார், இப்போ இது நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்போ மாநில அரசுக்குங்கிற ஒரு அதிகாரமே கிடையாது போல இருக்கே. எல்லாமே மத்திய அரசு தான் கையில் வச்சிருக்காங்களா?
ஆமாம், அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாத்தையும் மெடிக்கல் காலேஜில் சேர்த்துறதுக்கு நாங்களே வந்து எல்லாம் க நடத்துவோங்கிறாங்க. என்ன நம்ம த த தெற்கு பகுதியில் வந்து படிக்கிறாங்க பசங்க, அதை அவங்களுக்கு ஒத்துக்கிறது இல்லை. மருத்துவர்கள் பூரா பா பார்த்தாங்கன்னா நீங்கள் நீட்டில் வந்து ஒரு பையன் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்கிறான். அந்த பையனுக்கு எங்கே சீட்டு கொடுக்க போகிறாங்க? உத்தராஞ்சலில் எங்கேயா கொடுப்பாங்க. உத்தராஞ்சலில் வந்து ஒரு குடிசையில் ஒரு சின்ன மெடிக்கல் காலேஜ் இருக்கும். அதில் ஒரு ரெண்டு பன்னிக்குட்டி மாட்டுக்குட்டியை வச்சுப்பாங்க. அங்கே தான் வந்து வைத்தியம் பண்ணிக்க வேண்டியிருக்கும். இதுதானே நீட்டில் நடக்கிற அட்டகாசம். அதே உத்தரப்பிரதேச நீட்டு நீட்டில் பாஸ் பண்ணாக்க தமிழ்நாட்டில் அவங்களுக்கு சீட்டு கிடைக்கும். தமிழ்நாட்டில் well developed hospitals, medical colleges. அவன் இங்கே வந்து படிப்பான், நம்ம பையன் அந்த உத்தராஞ்சலில் குடிசையில் படிப்பான். இந்த மாதிரி அட்டகாசமெல்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கல்வி வந்து மாநிலத்தில் இருந்து எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. ஆனால் அதை எடுத்ததுக்கு முக்கிய காரணம் வந்து இந்திரா காந்தி அதெல்லாம் எடுத்தாங்க. இந்திரா காந்தி காலத்திலேயே மாநிலங்களுடைய உரிமை பெருசாக பறி பறிக்கப்பட்டுச்சு. அப்போ தான் கலைஞர் வந்து மாநில சுயாட்சிங்கிறது தீவிரமாக பண்ணி, ஏன் மாநில சுயாட்சிங்கிறதுக்காக பி வி ராஜமன்னாருங்கிற நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த ராஜமன்னார் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். மாநில சுயாட்சின்னு சொன்னாவே நாடு பிரியறதுக்கு அடிப்படையாக இருக்குன்றது ஹிட்லருடைய கருத்து. நாஜிகள் இரண்டாம் உலக யுத்தத்தை நடத்தவங்க ஹிட்லருடைய நாஜி நாஜி முசோலினுடைய ஃபாசிஸ்ட், இவங்க ரெண்டு பேர் தான். நாஜி நாஜிசம் கருத்தை வந்து என்னன்னாக்கா, மாநில சுயாட்சின்னு ஒருத்தன் கேட்குறான்னா நாட்டை பிரிக்கிறதுக்கு பார்க்குறான், அவனை விடாதேங்கிறது தான். அந்த நாஜிச கருத்துக்களை தான் இந்திரா காந்தி எடுத்துக்கிட்டாங்க. அதனால தான் கலைஞர் என்ன பண்ணார், ஒரு கார்ட்டூன் ஒன்று போட்டார். இந்திரா காந்தி முகத்தை போட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாதிரி ஹிட்லர் மாதிரி ஆகிற மாதிரி போட்டார். அதில் தான் கடுமையான கோபம் வந்து மிசால அவங்க குடும்பத்தை உள்ள தள்ளதுக்கு காரணம் அந்த கார்ட்டூன் கா தான் காரணம்.
ஓகே சார், இப்போ இந்த senthil balaji கைது விவகாரத்தில் இன்னொரு விஷயம் பேசு பொருளாக மாறி இருக்கு சார். என்ன அப்படின்னா, தலைமை செயலகத்தில் ரைடு பண்ணாங்க சார் அவருடைய அறைகளை. இது எந்த அளவுக்கு சார் எடுத்துக்கிறது?
தலைமைச் செயலகத்தில் இன்னைக்கு பண்ணலையே.
இதற்கு முன்பு ஒரு முறை ஜெயலலிதா
ராமமனோகர் ராவ் சீஃப் செக்ரட்டரியாக இருக்கும்போது, இப்போ இவர் பழனிசாமி சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது அங்கே சீஃப் செக்ரட்டரியை ஃபஸ்ட்டு ரெய்டு பண்ணாங்களே, அது அதுதானே ஃபஸ்ட்டு நடந்தது. தலைமைச் செயலகத்துக்குள்ளாரையே வந்து ரெய்டு பண்ணது அதுதான். அமலாக்கத்துறைக்கு அதுக்கெல்லாம் அதிகாரம் உண்டான்னு யாருக்குமே தெரியல.
அமலாக்கத்துறை என்ன வேணாலும் பண்ணுறாங்களே. இப்போ senthil balaji வீட்டுக்கு எப்படி வந்தாங்க? ஃபஸ்ட்டு நடராத்திரி வீட்டில் குதிச்சாங்க. நடராத்திரி வீட்டுக்குள்ளார எவன் குதிப்பான்? திருடன், கொள்ளைக்காரன், கொலைக்காரன், கற்பழிக்கிறவன், இவன் தான் நடராத்திரியில் வீட்டுக்குள்ளார குதிப்பான். இப்போ பார்த்தாக்கா அமலாக்க பிரிவு அதிகாரி அந்த மாதிரி குதிப்பான்னு தெரியுது. நாளைக்கு ஒரு கற்பழிக்கிற ஒரு ஆம்பளை வீட்டுக்குள்ளார உள்ளே நுழைஞ்சான்னா நம்ம அவன் க அமலாக்கத்துறை அதிகாரின்னு நினைக்கிறதா இல்லை கற்பழிக்கிறவன் கண்டுபிடிக்கிறதா? பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கே ஆபத்தாக மாதிரி இருக்குது. இதெல்லாம் யார் கேட்குறது?
ஓகே சார், இப்போ அவரை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிற வழியில் நெஞ்சு வலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார் சார். இதற்கு பிறகு இப்போ நீதிமன்ற காவலில் வைக்கப்படும் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதற்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுப்பாங்க சார்? என்ன மாதிரியான நகர்வுகள் இருக்கும் சார்?
நீதிமன்ற காவலில் அவங்க வைக்கலாம், அதை பற்றி அது அது தப்பு இல்லை. நெஞ்சு வலி இருக்கும்போது அந்த ரிஸ்க் அவங்க எடுத்துக்கணும். அந்த ஜட்ஜு அந்த ரிஸ்க்கை எடுத்துக்கணும். ஏதாவது ஆச்சுன்னா அந்த ஜட்ஜு பொறுப்படுத்தணும். நடிக்கிறாரு கிடிக்கிறாருன்னு சொல்லலாம். அவருக்கு ஆன்ஜியோ பண்ணதாக சொல்கிறாங்க. ஆன்ஜியோ பண்ணி அவருக்கு மூணு பிளாக் இருக்கிறதா சொல்கிறாங்க. மூணு பிளாக்கு வந்து உயிருக்கு ஆபத்து. ஆஸ் அ டாக்டர் நான் சொல்கிறேன், it's dangerous, his life is in danger. அது அந்த நீதிமன்ற காவலில் வச்ச நீதிபதி அந்த பொறுப்பு எடுத்துக்கணும்.
அப்போ இப்படி ஒரு ஆஞ்சியோ பண்ணுற அளவுக்கு அவர் உடல்நிலை வந்து பாதிப்பு இருக்குது.
அதனால தான் ஆன்ஜியோ ஆன்ஜியோ பண்ணுறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லைங்க.
ரத்த நாளங்கள் நடை
வீட்டில் இருக்கிற அத்தனை பேருடைய கையெழுத்து வேணும். வாரிசு கையெழுத்து போட்டால் தான் நீங்கள் ஆன்ஜியோ பண்ண முடியும். என்ன அப்போ ஆன்ஜியோ பண்ணும்போதே செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார். அப்படியா இருக்கும்போது அவசர அவசரமாக நீதிபதி போய் மருத்துவமனையில் போயிட்டு இதை விசாரிக்க வேண்டிய அவசியம்.
அதான் அது அவரை மொபைல் பண்ண கூட்டு வர முடியல, அந்த அளவுக்கு அவருடைய உடல் கெட்டு இருக்குது. எமர்ஜென்சியில் படுத்திருக்கிறாரு, இன்டென்சிவ் கொரோனரி கேரில் படுத்திருக்காரு, ஹார்ட்டுக்காக படுத்திருக்காரு, மூணு பிளாக் இருக்குதுங்கிறாங்க. உயிருக்கு ஆபத்து. ஆஸ் அ டாக்டர் நான் சொல்கிறேன், நாளைக்கு அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னாக்கா அந்த நீதிமன்ற இது அமித்ஷா, உள்துறை அமைச்சருங்கிற மாதிரில அமித்ஷா பதில் சொல்லணும்.
ஓகே சார், இதற்கு அடுத்து இவருடைய பதவி என்ன சார் ஆகும்? ஏன்னா இப்போ சப்போஸ் இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க, கைதாகிற பட்சத்தில் அவருடைய பதவி என்ன சார் பறிக்கப்படும்?
பதவி இப்போதைக்கு ஒன்றும் ஆகாது. குற்றவாளி நிரூபிக்கணும், நிரூபித்தா தான் பதவி. இப்போ ஜெயலலிதா ஏ ஒன் குற்றவாளின்னு குன்ஹா சொன்ன போது தான் she is guilty, she is number A one guilty of this இது அஃபென்ஸ் அப்படின்னாரு. கில்ட்டின்னு சொன்ன அந்த ஒரு அந்த நிமிஷம், அந்த செகண்டே she loses her post. அது சொல்கிற வரையிலும், அந்த விசாரணை நடக்கிற வரையிலும் எந்த வகையான நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அதனால தான் அந்த அம்மா அவ்வளோ தைரியமாக பெங்களூர் இது மைசூருக்கு இது அந்த ஊருக்கு போகும்போது திரும்பி சாயந்தரம் வந்துடலாம்னு சொல்லிட்டு வீட்டு வேலைக்காரங்களும் சாயந்தரம் வந்துடும் சாப்பாடெல்லாம் சரிப்புன்னு சொல்லிட்டு தானே போயிருக்கு. கில்ட்டி தன்னை குற்றவாளின்னு சொல்லி ஜெயிலில் தள்ளுவாங்கன்னு இதுக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து சில பத்திரிகைகள்லாம் வந்து அந்த நேரத்தில் ஆ அந்த தீர்ப்புக்கு பிறகு தான் இதுக்கு பிறகு தான் நாங்கள் அப்போ நம்ம ஆளுங்க க்ளீனாக சொன்னாங்க, கில்ட்டின்னு சொன்னால் அடுத்த நிமிஷமே she is no more இப்போ சீஃப் மினிஸ்டர், முடிஞ்சு போச்சு அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு தான் ஒரு ஒரு பிரபல த தினசரி பத்திரிக்கை ஒருத்தர் அப்போ வந்து அந்த அம்மாளுக்காக பெருசாகலாம் பேசிக்கிட்டு இருந்தார் அந்த பத்திரிக்கை. அந்த ஆசிரியர் வந்து இதுக்கு ஆயிரம் இதெல்லாம் விதிகள்லாம் அப்படி இப்படின்னாரு. எந்த விதியும் இல்லை அப்படி. அப்போ தான் அந்த அம்மாளுக்கு தெரிஞ்சுது. அந்த அம்மா வந்து நான் வண்டிக்கு போகிறேன்னுச்சு. Now you are under arrest, you cannot கோன்ட்டாங்க. Compound விட்டு வெளியே விடலை, அந்த ரூம் விட்டு வெளியே போக முடியல அந்த அம்மாவை. அது மாதிரி இவரை வந்து குற்றவாளின்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டா he loses all his post.
Okay sir, இப்போ அவர் வந்து விசாரணைக்காக அழைத்து சென்றாங்க, மருத்துவமனையில் இருக்காரு. இவர் விசாரணை கைதியாக இருக்கும்போது எதற்காக ஸ்டாலின் அமைச்சர்கள் எல்லாம் வந்து பார்க்குறாங்க? இதுவே ஒரு விதிமீறல் தானே அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, நிறைய பேர் சமூக வலைதளங்களில் பேசிட்டு இருக்காங்க சார்.
யார் சொன்னது இதை? ஏ ஏவன் குற்றவாளின்னு சொல்லி பண்ண பண்ணும்போது இப்போ ஜெயக்குமார் போய் பார்த்தார, அந்த குற்றவாளியை ஏன் போய் பார்த்தாங்க?
இதை ஏன் போய் பார்க்குறாரு இப்போ?
அந்த குற்றவாளியை ஏன் போய் பார்த்தாங்க? ஜெயக்குமார் போய் பார்த்தாரு, அமைச்சராக இருந்தார், போய் பார்த்தாரு. அப்புறம் அந்த அம்மா ஜெய ஜெயிலில் இருந்தபோது பதவி இருக்கும்போது எல்லாம் கண்ணீர் வடித்தாங்களே பதவி ஏற்பில், அது நியாயமா? அது சரியா?
சார்? அதே மாதிரி அண்ணாமலை ஒன்று சொல்லியிருக்காரு சார், எதிர்க்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருந்த பொழுது அப்போ senthil balaji மீது நடவடிக்கை எடுங்க இந்த இதே வழக்குக்காக அப்படின்னு சொன்னார். இப்போ அவர் சொன்னாதான் நாங்கள் பண்ணியிருக்கோம், எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது, அந்த நடவடிக்கை இப்போ எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு சார். இதை எப்படி பார்க்க
எடுத்துக்க வேண்டியதுதான். ஊரில் கல்யாணம் மாறல சந்தனம் எதுக்கு கேளுங்க. நாளைக்கு வந்து ஒரு உலக யுத்தம் நடக்குது பாருங்க. நான் அன்றைக்கி சொன்னேன், அதான் நடந்தது. ஒரு sir, he needs a psychiatric counselling. ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு ஆசாமி. அவர் என்ன சொன்னார் நாலு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஜெயலலிதாங்கிற ஒரு ஊழல் பேர் வழி அப்படின்னாரு. அதெல்லாம் சரினாக்க இதையும் ஏற்றுக்க வேண்டியது தான், போட்டுக்க வேண்டியது தான்.
இப்போ அதை எப்படி சார் பார்க்குறீங்க? ஜெயலலிதா ஒரு ஊழல் இருதுன்னு சொல்கிறாங்க, அதை வெளிப்படையாக சொல்கிறாரு. அதிமுக தரப்புல இருந்து ஒரு பகிரங்கமான ஒரு கண்டனம் வந்து
உடனடியான கண்டனம் வந்தது வந்து பன்னீர்செல்வம் தான் கொடுத்தாரு. கழுத்துக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னாரு. பழனிசாமி இந்த நிமிஷம் வரலும் அதை பற்றி வாயை திறக்கலை. அவர் கமிட்டி ஒன்று போட்டார ஒழிய அவருடைய கருத்து இந்த நிமிஷம் வரலும் சொல்லலை. ஆக அவர் ஜெயலலிதாவுக்கு மேலே அவருக்கு இருக்கிற அபிமானம் இது மூலமாக வெளி வந்திருக்குது. அதை விட ஒரு வேடிக்கை என்னன்னா, ஒன்றரை கோடி தொண்டர்கள் எங்கே போனாங்க? அதிமுகவில் ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்க, எங்கே போனாங்க? இந்த மாதிரி அண்ணாமலை சொன்னதுக்கு ஒரு ஊர்வலம், கண்டன ஊர்வலம் நடக்கலை, ஒரு கடையடைப்பு நடக்கலை, ஒரு போராட்டம் நடக்கலை, ஒரு மறியல் நடக்கலை, ஒன்று நடக்கலை, ஒரு நாய் கூட குலைக்கல. அவ்வளோதானே ஜெயலலிதா?
அப்போ அதிமுக கட்சி பலவீனமாக இருக்குது அப்படின்னு சொல்ல
அவ்வளோதானா? அதிமுக கட்சி இல்லைங்கிறது தான். அதிமுக கட்சி பாஜகவோட இணைஞ்சிருச்சு.
அதற்கு காரணம் என்ன சார்? ஐ மீன் அவங்க இவ்வளோ பண்ணுறாங்களே, அது
மடியில் கணங்க தங்கமணி வேலுமணின்னு ரெண்டு பேர்த்து வீட்டில் ரெய்டு நடந்தது. உதயகுமார் உள்ள தள்ளினாங்க. அதோட அதிமுக மூடியாச்சு. ஏங்க அமித்ஷா வந்தாக்க இவங்க தானுங்கள முதல்ல போய் நிற்கிறாங்க.
சொந்த கட்சிக்காரனுங்கிறது சொந்த கட்சிக்காரங்க யாரும் இல்லைங்கிறது வேற விஷயம். ஒருத்தர் வர்றது இல்லையே, இவங்க தானே முதல்ல முட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. அமித்ஷா வருகிறாருன்னு பழனிசாமி நேரம் கேட்டிருக்கிறார், நேரம் ஒதுக்கப்படுமா, அதானே தலைப்பு வருது.
ஓகே சார், இப்போ சமீப காலமாக அந்த பிடிஆர் அந்த ஆடியோ இஷ்யூ ஆகி அவரை வந்து அமைச்சரவையிலேருந்து மாட்டினாங்க இலாக்கா. இப்போ senthil balaji குறிவைப்பு, ஒருவேளை திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்களை குறிவைக்கிறாங்க பாஜக சூழ்ச்சி.
ஆமாம், அடுத்தது நேரு, கே என் நேரு திருச்சியில் ஒரு முடிச்சூடா மன்னனாக இருக்கிறாரு, அவரை உள்ள தள்ளி ஆகணும். அதுக்கப்புறம் ஏவா வேலு திருவண்ணாமலையில் ஒரு முடிச்சூடா மன்னனாக இருக்கிறாரு, அவர் வச்சதான் சட்டம், அவரை அவர் நினச்சவங்க தான் ஜெயிப்பாங்க, அவரை உள்ள தள்ளணும். பி கே சேகர் பாபு, இவங்கெல்லாம் பவர்ஃபுல் மினிஸ்டர்ஸு. ஈரோட்டில் இருக்கிற முத்துசாமி வீட்டு வசதி அமைச்சர், இவங்கெல்லாம் பவர்ஃபுல் மினிஸ்டர்ஸ், இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி ஆகணும். அப்போ தானே வந்து இந்த நடவடிக்கைகள்னால திமுகவினுடைய மக்கள் மத்தியில் அவருடைய செல்வாக்கு குறைந்தது, மக்கள் அவர்களை ஊழல் பேர் வழியில் என்று கருதுகிறார்கள், அதனால் அவருடைய செல்வாக்கு குறைந்தது, கருத்து கணிப்பின்படி திமுகவினுடைய மரியாதை போனது அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு போடுவாங்க. அப்புறம் அடுத்த அப்படி நம்ம எதிர்பார்க்க வேண்டியது வந்து ஒரு மற்ற நாடு பூராவும் இந்த இது நடக்கும் எதிர்கட்சிகளுக்கு மேலே. அடுத்த நம்ம எதிர்பார்க்க வேண்டியது வந்து தீவிரவாத தாக்குதல் ஒன்றே நம்ம எதிர்பார்க்கலாம். தீவிரவாத தாக்குதல்களில் சில பேர் இறப்பாங்க, எல்லாம் இதெல்லாம் ஆகும். அதுக்கடுத்து அப்படி வந்து மோடியினுடைய உயிருக்கு குறி ஆபத்து அப்படின்னு சொல்லி அடுத்த இது வைப்பாங்க. அதில் என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, ஒரு நாய்க்குட்டியை வந்து அவர் கா கார் போகும்போது குறுக்க போயிடும், சடன் பிரேக் போடும்போது மோடி வந்து முன்னாடி போயிட்டு பின்னாடி வருவார். முதுகெலும்பு முறிந்திருந்தால் ஒரு நாய்க்குட்டியை விட்டு மோடியின் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு தலைப்பு போடும்போது எதிர்கட்சிகளின் சதி, இதனால் மக்கள் அனுதாபத்தை அலை அப்படியே வீசுகிறது, மோடிக்கு செல்வாக்கு உயர்ந்தது. இதெல்லாம் போடும்போது இதெல்லாம் வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லும்போது அங்கே தேர்தல் ஆணையம் க்ளீனாக இவ்வளோ அனுதாபம் இருக்கிறதுனால அடுத்த அப்படியும் பாஜக ஜெயித்ததுன்னு சொல்கிறதுக்கு நியாயப்படுத்துறதுக்கு இவ்வளோ நடக்குது.
செந்தில் பாலாஜியுடைய கைது விவகாரத்தில் மனித உரிமை மீறல் இருந்ததா சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வலுக்கட்டாயம், ஐ மீன் இருபத்தி நாலு மணி நேரம் விசாரணை பண்ணாங்க, பதினேழு மணி நேரம் தொடர்ந்து விசாரணை பண்ணாங்க, நள்ளிரவில் கைது பண்ணாங்க, ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கல அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. மனித உரிமை மீறல் இருந்ததா சொல்கிறாங்களே சார், இது எப்படி சார்?
உண்மைதான், அதில் என்ன இருக்குது? நடுராத்திரியில் எங்கே அமலாக்கத்துறை போகுது? இந்த சட்டத்தை யார் போட்டது? ஒன்றிய அரசு போட்டுச்சு. ஒரு அமைச்சராக இருக்கிறவரை கைது பண்ணுறதுக்கு இவருடைய க இது வேணும், சபா சபாநாயகருடைய அனுமதி வேணும். இந்த விவகாரத்தை வந்து ஜெயலலிதாவே அந்த காலத்தில் பண்ணாங்கல்ல, கலைஞர் நடுராத்திரியில் தூக்கிச்சு இல்லை அந்தம்மா. இவங்க கூட இந்த இந்த இவங்க வே ஆட்களே இந்த ஆட்களே இந்த ஐயங்கார இந்த இந்த பாப்பார பசங்களுக்கு இதே தான் வேலை. அப்போ வந்து அவங்க அந்த அந்த பொம்பளை எதிர்பார்க்கல. எந்த அளவுக்கு போச்சுன்னா, கலைஞரை கைது பண்ணும்போது கத்துற சத்தமெல்லாம் கேட்கணுங்கிறதுக்காக செல்ஃபோனை ஆன் பண்ண வச்சு அதை செல்ஃபோனில் கேட்டுக்கிட்டு இருந்தது. அது தெரியுமா உங்களுக்கு? அந்த அளவுக்கு ஒரு அரக்கத்தனத்தோடு அது நடந்துச்சு.
அப்படி தான் அது பண்ணிச்சு. அது அதனுடைய விளைவு அதை தூக்கிட்டு போய் பரப்பன அக்ரஹாரத்தில் வச்சு ஜெயிலே சாகிற மாதிரி அது போ போச்சு. இந்த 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 பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு பேசுகிறேன், இந்த பாவம் தான் அதை அந்த மாதிரி அந்த மாதிரி தூக்கிட்டு போச்சு.
ஓகே சார், அப்போ இந்த கைது விவகாரத்தில் மனித உரிமை மீறல் இருந்தது உண்மை.
வேறு நிச்சயமாக இருக்குது, நிச்சயமாக இருக்குது. இதில் தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, செந்தில் பாலாஜியை கண்டு அமித்ஷா நடுங்கி போயிருக்கிறார்.
செந்தில் பாலாஜியுடைய வளர்ச்சியை கண்டு பாஜக மேலிட
வளர்ச்சி இல்லை, செந்தில் பாலாஜியினுடைய திறமையை கண்டு அவருடைய தேர்தல் உத்திகளை கண்டு அமித்ஷா பயந்து நடுங்கி போனதனுடைய விளைவு தான் இவ்வளவு கடுமையான நடவடிக்கை. எல்லா சட்டத்தையும் மீறி எல்லா மனித உரிமைகளையும் மீறி ஒரு கைது நடக்குதுன்னா அந்த அளவுக்கு அமித்ஷா நடுங்கி போயிருக்கிறார், உதறி போயிருக்கிறாருங்கிறது இது தெளிவாக காட்டுது. செந்தில் பாலாஜியினுடைய கைது எப்படி ராகுல் காந்தியை வந்து நாடாளுமன்ற ப பதவியிலிருந்து நீக்கிறதுல மோடி உதறது உதறல் நடுங்கின நடுக்கம் எப்படி வெளியில் வந்ததோ அதே மாதிரி senthil balaji மேலே இப்போ எடுத்திருக்கிற நடவடிக்கையின் மூலமாக அமித்ஷா எந்த அளவுக்கு உதறி போயிருக்கார், நடுங்கி போயிருக்கிறாருங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இது வழங்குது.
உண்மையில் சார். ஏன்னா senthil balaji வந்து தேசிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு நபரா
இன்னைக்கு ஒரே நைட்டில் வந்துட்டாருங்க. எப்படி பராசக்தி வந்த உடனே கலைஞர் சிவாஜி ஒரே நைட்டில் இந்த இந்தியா முழுவதும் பே பேசப்பட்டாங்களோ அது மாதிரி இன்னைக்கு senthil balaji அகில இந்திய அளவில் ஹீரோ ஆக்கிவிட்டார். Thanks to Amit Shah.
இவருடைய எதிர்கால அரசியல் என்ன மாதிரி இருக்கும் சார் இனி செந்தில் பாலாஜி?
இன்னும் பெருசாக இன்னும் பெருசாக இருக்கும், இன்னும் பெருசாக இருக்கும். இப்போ senthil balaji நல்லா தூக்கி விட்ருக்கீங்க. இதுக்கு மேலே என்ன தேவை கொடுத்து வச்ச, அதாவது எப்படி ஜெயலலிதா வந்து எம்ஜிஆர் உடல் வச்சிருந்த அந்த வண்டியில் ஏறும்போது அந்த மாதிரி கீழே தள்ளி விட்டோன்னே அந்த மாதிரி எப்படி தலைவியாச்சோ அது போல் ஒரு வாய்ப்பு இப்போ senthil balaji கிடைச்சிருக்கு.
அப்போ இந்த கைது நடவடிக்கையால் செந்தில் பாலாஜியுடைய அரசியல் முகம் இன்னும் அதிகரிக்கும்.
இன்னும் பெருசாக இருக்கும். அதுக்கும் அமித்ஷா தான், அமித்ஷாவுக்கு senthil balaji காலமெல்லாம் நன்றி சொல்லணும்.
ஓகே சார், அதற்கு காலம் பதில் சொல்லட்டும் சார், பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றிகள் சார்.